Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை அறிந்திருக்கிறார், நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கிறார். நாம் இந்த காலை வேளையிலே எந்தெந்த சூழ்நிலையிலே நாம் காணப்படுகிறோம் என்பதை அறிந்திருக்கிறார். எல்லா நிலையிலும் அவர் நமக்கு போதுமானவராய் நம்மோடு பேசி நம்மை திடப்படுத்தி, தைரியப்படுத்தி, ஆறுதல் படுத்தி நம்மை தேற்றி நடத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்களுக்காக தீர்க்கமான ஒரு வார்த்தையை கர்த்தர் பேசி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் அலைச்சல்களை எண்ணி இருக்கிறார், உங்கள் கண்ணீரை அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசிக்கிறீர்களா? தாவீதை அவருடைய விரோதிகள் காத்தூர் என்ற ஒரு எல்லையிலே பிடித்த பொழுது தாவீது கர்த்தரை நோக்கி பாடுகிறார். இன்றைக்கும் கூட நாம் நிறைய பிரச்சனைகளிலே பிடிக்கப்பட்டிருக்கலாம், போராட்டங்களிலே பலவீனங்களை பிடிக்கப்பட்டிருக்கலாம். அன்றைக்கு கூட தாவீது வனாந்தர வனாந்தரமாய் அலைந்து அலைந்து தன் ஜீவனை காப்பாற்ற ஓடிக்கொண்டிருந்த பொழுது, சுற்றிலும் சத்துருக்கள் நெருக்கும் பொழுது அவன் எங்கும் எந்த சூழ்நிலையும் பார்க்கவில்லை. என் அலைச்சலை தேவன் எண்ணியிருக்கிறார், நான் வடிக்கிற கண்ணீரை அவர் கண்டிருக்கிறார் என்று நம்பிக்கையோடு கர்த்தரிடத்திலே சொல்லுகிறான். இன்றைக்கும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். உங்கள் குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, தனிப்பட்ட ஜீவித்துக்காக, உங்களுடைய தேவைக்காக, உங்களுடைய சம்பாத்தியங்களுக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற காலங்களை தேவன் அறிந்திருக்கிறார். அநேக சூழ்நிலைகளிலே நீங்கள் படுகிற பிரயாசங்களை தேவன் அறிந்திருக்கிறார். கர்த்தருக்காக செய்கிற ஊழியத்தின் பிரயாசங்கள், எல்லா விதமான காரியங்கள், எந்த நன்மை எதிர்பார்க்காமல் கர்த்தருக்குரிய காரியங்களை நீங்கள் செய்கிறதை தேவன் அறிந்திருக்கிறார். எல்லாம் கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய எல்லா செய்கையை கர்த்தருக்கென்று, மற்றவருக்கென்று, ஏழைகளுக்கென்று செய்கிற எல்லா நற்கிரியைகளையும் கணக்கில் வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய கண்ணீர்கள், ஜெபம், எந்தெந்த சூழ்நிலையில கண்ணீர் வடித்தோம் என்று கர்த்தருக்கு தெரியும். கண்ணீருக்கு காரணமும் கர்த்தருக்கு தெரியும். உங்களுடைய வீட்டுக்குள்ளாக 4 சுவற்றுக்கு மத்தியிலே வடித்த கண்ணீருக்கு காரணம் என்ன, அதனுடைய பாரம் என்ன, எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவருடைய கணக்கிலே கண்ணீர் வைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு சொட்டு கூட வீண் போவதில்லை. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள், 40 வருஷம் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தார்கள். ஒரு நிரந்தரமான ஒரு தேசம் இல்லை, ஒரு வீடு இல்லை, ஒரு ஆஸ்தி இல்லை. அவர்கள் பரதேசியை போல கடந்து போனார்கள். ஆனால் கர்த்தர் பாருங்கள், அவர்கள் அலைச்சலை எண்ணினார், அவர்களுடைய பாடுகளை எண்ணினார், அவர்களுக்கு கானான் தேசத்தை சுதந்தரிக்க கொடுத்தார், ஆசீர்வாதமாய் மாற்றினார். உங்களுக்கும் இதுவரைக்கும் இன்றைக்கு வேதனை, துக்கத்திலே, பாடுகளிலே, வியாதியிலே உங்கள் உள்ளம் வேதனைப்படுகிறதை, உங்களுடைய எல்லா அலைச்சலின் பாதிப்புகளை, ஏன் என்ற கேள்விகளை, துக்கங்களை அறிந்து சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாகும், உங்களுக்கு ஒரு மேன்மை ஆசீர்வாதம் உண்டாகும். நீங்கள் இதுவரைக்கும் இருந்த உங்களுடைய வேலை ஸ்தலத்தின் பாதிப்புகளிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள், குடும்ப பாதிப்பிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். எல்லா நிலையிலும் கர்த்தர் உங்களுடைய காரியங்களை கணக்கில் வைத்து பதில் கொடுப்பார். நிச்சயம் தீமை நன்மையாய் மாற்றுவார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் இன்றைக்கும் உங்களோடு பேசுகிறார். இப்பொழுது உங்களை ஒப்பு கொடுங்கள். விசுவாசத்தோடு இன்னும் தொடர்ந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் கண்ணீரை ஆண்டவரே, அலைச்சல்களை நீர் தாமே கணக்கில் வைத்து இந்த வேளையில எங்களை நினைவு கூர்ந்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரை ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் சந்திக்கும்படி ஜெபிக்கிறேன். அவருடைய குடும்பங்களை, பிள்ளைகளை சந்திக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. என்னென்ன சூழ்நிலையில இதுவரைக்கும் கண்ணீர் வடித்தார்களோ ஒன்றும் வீணாய் போகாமல் நீர் கணக்கில் வைத்து பதிலை இன்று முதல் கொடுக்க போவதற்காய் நன்றி. வியாதி நிமித்தம், கடன் நிமித்தம், வேதனை நிமித்தம், நிந்தனைகள், அவமானங்கள், காயங்கள் நிமித்தம், பற்றாக்குறை நிமித்தம், வேலை இல்லாத பிரச்சனை நிமித்தம், ஆண்டவரே குடும்ப சமாதானம் இல்லாத சூழ்நிலை நிமித்தம், எந்தெந்த காரியத்திலே கண்ணீர் வடித்தார்களோ, அலைந்து காணப்பட்டார்களோ ஆண்டவர், எல்லாம் நீர் தாமே ஒரு விசை கூட உமது பிள்ளைகளுக்காக நீர் மனம் இறங்கி நினைத்தருளும், நினைத்தருளும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் பதில் தாரும். நீர் தாமே காரியங்களை ஆண்டவரே வாய்க்க பண்ணும், தடைகளை நீக்கி போடும், எல்லா தேவைகளை சந்தித்து பிள்ளைகள் கண்ணீருக்கு பதில் தாரும் என்று ஜெபிக்கிறோம். குடும்ப சமாதான ஒரு மனம் உண்டாகட்டும், வியாதி படுக்கை மாறட்டும், கடன் பிரச்சனைகளுக்கு வழி திறக்கட்டும். இன்னுமை மகிமைப்படுத்த உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். நீர் இப்படி செய்வதற்காக நன்றி. எங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் நாங்கள் இன்னும் உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கணக்கிலே கண்ணீர் உண்டு, நிச்சயம் பதில் தருவார்.